ஆழ்ந்து ஆழ்ந்து அவனுடைய கருத்துக்களை எடுத்துக்கொண்டு நீங்களெல்லாம் இந்த அறிவொளியை பரப்பக்கூடிய பேராசிரியர்களாக நீங்க திகழ போறீங்க. இன்னும் கொஞ்சம் சிந்தனையை கொஞ்சம், அதாவது சமுதாயத்துக்கு என்று ஒரு பகுதியை ஒதுக்கி வச்சுக்கோங்க. நீங்க எந்த வேலை செய்தாலும் சரி, எவ்வளவு பெரிய பணக்காரா இருந்தாலும் சரி, நான் சொல்றேன், அறுபது வயதுக்கு மேல எழுபது வயதுக்கு மேல உங்க பணமோ உங்க சிந்தனையும் பயன்படுறதில்லை. ஏன்னு கேட்டா உங்க பையனோ அல்லது மகளோ பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, இந்த கிழ இன்னும் இன்னும் இந்த மூச்சு போட்டுக்கிட்டு எங்களை வதச்சிக்கிட்டு இருக்குது என்றது. அவர்கள் போய் கும்பிடக்கூடிய இடங்கள் எல்லாம் அந்த கும்பிடுல இது ஒரு சங்கல்பமா போட்டு வைப்பாங்க. ஆகையினால இதெல்லாம் உதவாது. நீங்க ஆத்மீக துறையில பண்பட்டு விடுங்க. அதாவது ஆபீஸ்ல இருந்து ரிட்டையர் ஆயிட்டா கூட சரி, ஒரு நாலு பேர் பத்து பேருக்கு இதை சொல்லி கொடுக்கறதுக்குன்னு வச்சுங்க. வர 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 ஒரு நூறு பேரோ ஐம்பது பேரோ உங்களுக்கு துணையாக உங்கள் கருத்தை பயில்றதுக்கு வந்துட்டாங்க. நாம் இந்த மூச்சு விட்டுட்டு இந்த உடலை இங்க விட்டுட்டு பிரியிற வரைக்கும் மதிப்பு குறையவே குறையாது, அமைதியும் குறையவே குறையாது. அமைதியாக இருக்கலாம் யாரா இருந்தாலும் சரி. அதனால அன்னைக்கு தேடிக்கணும்னா அன்னைக்கு நீங்க வந்து ஆசிரியர் பயிற்சி எடுக்கணும்னா நான் இருப்பேனா? இன்னைக்கு வந்ததுதான் சரி. இதுக்கு மேல தொடர்ந்து ஆசிரியர் பயிற்சியே நடக்கும். ஆகையினால எப்பொழுது எப்பொழுது இது காற்றடிக்குதோ அப்போ தூத்த வேணுன்ற அளவுக்கு இன்னைக்கு வந்தது சரி. நீங்க நல்ல மாதிரி பயின்று இதை விடாத மேல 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 சிந்தனை ஆற்றல்னால உங்களதாக ஆற்றிக்கொள்ளணும். இது வேதாத்திரியனுடைய கொள்கைன்னு என்ன வேண்டாம், இது மனிதனுடைய கொள்கை, மனிதனுக்கு வேண்டியது, மனித சமுதாயத்துக்கு வேண்டியது என்ற அளவில் இதையெல்லாம் நீங்க உணர்ந்து மேலும் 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 அறிவில பூரிப்பு எய்தி இந்த உலகம் உய்ய வழிகாட்டிகளாக அமைய வேண்டும் என்று கூறி உரையை முடிக்கிறேன். வாழ்க வளமுடன்.